கட்டண வீரர் அல்லவா? வந்து அந்நியரை விரட்ட அரும்பாடுபட்ட வீரமரபன் அல்லவா? அந்நியரை விரட்ட அரும்பாடுபட்ட வீரமரபன் அல்லவா? மன்னர் மருது பாண்டியரை என்றும் மறக்கலாகுமா? எவரும் மறக்க முடியுமா? நினைத்த மனதில் கண்ணீர் சுரக்கும், நினைத்த மனதில் கண்ணீர் சுரக்கும் அனைத்து உயிர்கள் மன்னர் மருது பாண்டியரை மறக்க முடியுமா? அந்நிய காலடி புண்ணியமே என்று ஆண்ட கொடுமை என்று, வெள்ளையர் ஆண்ட கொடுமை என்று இந்திய மண்ணை வணங்கிய மருதுவை சொன்னாரே குற்றவாளிதான் என்று. இந்திய மண்ணை வணங்கிய மருதுவை சொன்னாரே குற்றவாளிதான் என்று. மருது இருவரை மறக்க முடியுமா? எத்தனை சோதனை வந்திட்ட போதிலும் அஞ்சாத வீரன் அல்லவா? மருதிருவர் அஞ்சாத வீரன் அல்லவா? எத்தனை சோதனை வந்திட்ட போதிலும் அஞ்சாத வீரன் அல்லவா? மருது பாண்டியர் அஞ்சாத வீரன் அல்லவா? இந்த மண்ணுயிரை காக்க தன்னுயிரை தந்த தியாகத்தின் செம்மல் அல்லவா? மண்ணுயிரை காக்க தன்னுயிரை தந்த மாபெரும் வீரன் அல்லவா? மருது பாண்டியரை மறக்க முடியுமா? நரிக்குடி அருகிலே முக்குளத்தில் தோன்றி முக்குல சிங்கம் அல்லவா? நரிக்குடி அருகிலே முக்குளத்தில் தோன்றிய அஞ்சாத சிங்கம் அல்லவா? எங்கள் ராஜகுல அகமடிய, ராஜகுல அகமடிய வம்சத்திலே வந்த அஞ்சாத சிங்கம் அல்லவா? மருது பாண்டியரை மறக்க முடியுமா? எவரும் மறக்கலாகுமா? நினைத்த மனதில் கண்ணீர் சுரக்கும், நினைத்த மனதில் கண்ணீர் சுரக்கும் அனைத்து உயிர்கள் மன்னர் மருது பாண்டியரை மறக்க முடியுமா? மறக்கலாகுமா? எங்கள் மன்னர் மருது பாண்டியரை மனதமாறி.
Hello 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 hello, அப்படி இப்படி எல்லாம் நல்லா இருக்கீங்களா? என்னப்பா நீங்களா நல்லா இருந்தா நாங்கள் நல்லா இருந்த மாதிரி, நாங்களும் நீங்களும் நீங்களும் நாங்களும் அப்படி ஒன்று வந்து எல்லாம் இங்கே இந்த தெருவெல்லாம் காலியாக தானே இருக்கு, எல்லாம் அப்படி வந்து உட்கார வேண்டியதானே? ஏன் அப்படி இருக்கீங்க? தனித்தனியாக உட்காந்துருக்கீங்களே. நம்ம ஊர் தானே, எல்லாரும் எல்லாரும் ஒன்றா உட்காந்து நாடகம் பார்க்கணும். சரி, அது மட்டும் நீங்களும் நல்லா இருந்தால் நாங்கள் நல்லா இருந்த மாதிரி, நாங்களும் நீங்களும் அப்படி ஒன்றுக்குள்ள ஒன்று கலந்து இருந்து வண்டியை தள்ளி விடுவோமா? அண்ணே வாங்க மாமா, மாமா வணக்கம் மாமா, மாமா வணக்கம் வணக்கம் வணக்கம். அப்புறம் கொழுந்தனாரே ஆரம்பிக்கலாமா? அப்புறம் அண்ணே நல்லா இருக்கீங்களாண்ணே? சொல்லுங்கண்ணே, போசண்ணே. ஏண்ணே இவ்வளோ கோவப்படுறீங்க? ஏ போஸ் மாமா, போஸ் மாமா ஆரம்பிக்கலாமா? மாமாவை மாமா சொல்லுறாரு. ஆரம்பிக்கலாம். வச்சுக்க உன்னை மட்டும் நெஞ்சுக்குள்ள, சத்தியமா நெஞ்சுக்குள்ள ஒண்ணும் இல்லை.
வச்சுக்கம்மா உன்னை மட்டும் நெஞ்சுக்குள்ள.
ஏ வச்சுக்க உன்னை மட்டும் நெஞ்சுக்குள்ள, சத்தியமா நெஞ்சுக்குள்ள ஒண்ணும் இல்ல. சொக்க சொக்க செவ்வரளி செவ்வரளி முட்டு போட்டு கொத்த புள்ள சீன புள்ள வாலி பத்துக்கு தேவையெல்லாம் வச்சுக்கவா, வச்சுக்கங்க, வச்சுக்கவா. செங்கிரும்பு சார கொண்டு வரவா, சித்திரும்பு போல தள்ளு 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 தள்ளு. செங்கிரும்பு சார கொண்டு வரவா, சித்திரும்பு போல கூட வரவா. செங்கிரும்பு சார கொண்டு வரவா, சித்திரும்பு போல கூட வரவா. ஆம்பளைங்க கேட்டா
கேட்டான தட்டுவதில்லை, வேண்டியதை கேளம்மா.
ஆம்பளைங்க கேட்டா நான் தட்டியது இல்லை, கிட்டியதை கேளையா. ஏ ராசி எல்லாமே நான் தானே, நான் தானே.
உள்ள ராசாத்தி என்ன நானாச்சு?
வச்சுக்கவா வச்சுக்கங்க.
கம்பா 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 வச்சுக்கவா உன்னை மட்டும் நெஞ்சுக்குள்ளே.
என்ன கட்ட வேணும் சொல்லி தரவா, என்ன வழி வேணும் அள்ளி தரவா,
என்ன கதை வேணும் சொல்லி தரவா?
என்ன வழி வேணும் அள்ளி தரவா. என்ன பேசிய விட்டு எது இல்லை, எண்ணியதை நிற்கிறதையா. உலோகம் வீலோகம் வீலோகம் கீலோகம் எல்லாம்
உள்ள ராசாத்தி என்ன நானாச்சு?
வச்சுக்கவா வச்சுக்கங்க. அப்புறம் போலாமா? எங்கனாலும் கேளுங்கய்யா, என்னையா பிரச்சனை உனக்கு? எங்கேயாவது போவோமான்னு கேட்டா எங்க மதுரை அப்படி ஏதாவது கேட்டா தானே ஆகும்.
மனசு ஒரு மாதிரி ஆயிடுச்சு.
ரொம்ப தப்பு பண்ண மாதிரியே முடிச்சுட்டு இருக்கேன்னா என்ன? ஏய், கேட்கறதுல என்னையா தப்பு இருக்கு? கேட்டா நடக்குமா நடக்காதான்னு கேளு, நீ எதை வேணாலும் கேளு. அட பையன், அதான் தெரியுமே ஏற்கனவே. இதை விட இது நல்லா இருக்கே, முதல்ல தெரிஞ்சிருக்கணுமே. சரி சரி, அதெல்லாம் மட்டும் முன்னாடி போறதுக்கு எதுக்காகனா மல்லிகைப்பூ வாங்கி வச்சிருக்கேன். காதுல சுத்துறதுக்கு இல்ல, அதெல்லாம் இல்ல இல்ல, மல்லிகைப்பூ வாங்கி வச்சிருக்கேன். நீ இருக்கு உன் காதுல சுத்துறது தான் வேலை. மல்லிகைப்பூ வாங்கி வச்சிருக்கிறது எதுக்கு தெரியுமா? மாமாவை மயக்கவா? அதெல்லாம் கிடையாதுயா, ஏதோ ஒண்ணு பண்ணுவோம்ல. பசமுள்ளே படியரே பட்டுக்கிட்டோம் பவளரே,
படியேறி பட்டுக்கும்
பசமுள்ளே படியரே பட்டுக்கிட்டோம் பவளரே, ஆட விளையாட நாமேட ஆகட்டுமா, கூட உங்க கூட ஒரு மாலை போடட்டுமா. பசமுள்ள நதியிலே ஒட்டு புட்டு வச்சுக்கிட்டே இஷ்டப்பட்டு உத்தமினா பொத்திக்கிட்டு வகை வந்தே குடும்ப. மதியிலே ஒட்டு புட்டு வச்சுக்கிட்டே
மதுரைக்கு பாட்டு வாழ்ந்துக்கிட்டு
உத்தமினா வகை வந்தே புட்டு கண்ணால நூறு வெள்ள போடுகிற பொம்பளை உள்ளூர ஊறுதடி தேன் போல. கண்ணால நூறு வெள்ள போடுகிற பொம்பளை உள்ளூர ஊறுதடி தேன் போல. கல்யாணதான் நேரதான்
நெஞ்சில்
குழந்தை வெத்தலை எடுத்து எடுத்து குழந்தை கையில கொடுத்து கொடுத்து
குழந்தை எடுத்து குழந்தை கையில கொடுத்து
மறந்து மறந்து இறுதி நாம கிறங்கி பாட்டு பாட சொல்லி
மறந்து மறந்து இருந்து நாம புதிய பாட்ட பாட சொல்லி
படிச்ச பாட்டை கேட்டதாரு பார்த்த பாட்ட பார்த்ததாரு. ஓய் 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 கட்டழகி பெட்டகமே பொட்டு வச்ச ரத்தினமே திரைய விட்டு புட்டு ஊரு ஊரா நல்லா
கட்டழகே பெட்டகமே ரத்தினமே
பொட்டு வச்ச திரைய விட்டு புட்டு
நேரமெல்லாம் சுத்தினியே
கட்டழகி
பெட்டகமே ஒட்டு வச்ச ரத்தினமே நீ திரையே விட்டுப்பட்டு நேரமெல்லாம் சுத்தினியே கட்டான காளையன் காளையந்தாய் முருகன்
கட்டழகி விட்டு விட்டு புட்டு நேரமெல்லாம் சுத்தி கண்ணால நூறு வெள்ள பொம்பளை உள்ளூர் ஊரு தடி கண்ணால நூறு வலை போட்டுக்கிற பொம்பளை உள்ளூர் ஊரு தடி கல்யாணம் தான் நேரம்தான்.
பாத்தமா
வரவா என்னது இரிய நாங்கெல்லாம் போயிட்டோம், அப்புறமேல போவோம். மேயா நான் வரவா? சும்மா நிக்காதீங்க.
இவ்வரங்க மேடையில் டான்ஸ் காமியாக நடிக்கும் மதினி சுகந்தி அவர்களுக்கு கிராமத்து சார்பாக பொன்னாடை அளிக்கப்படுகிறது.
பொன்னாடை பற்றி ஊர் பொதுமக்களுக்கு மனமார்ந்த நன்றி. நன்றி. இந்த வணக்கம் வணக்கம் வணக்கம். அப்புறம் வரவா? சும்மா நிக்காதீங்க, நான் சொல்லுபடி வைக்காதீங்க.
சின்ன வயசுல தாங்காது.
என்ன பண்ணும் புரியாது. பத்தி இருக்கு, பீச்சு இருக்கு, பொண்ணு இருக்கு, இனி என்ன வேணுங்க? சும்மா மாமா என்னப்பா தெருவு பக்கம் பூரா வர முடியாம கிடக்கு. சரி, ஆல்ரவுண்டுக்காரண்ணே என்ன பண்றீங்க? வேலை பார்த்துட்டு இருக்கீங்க. சரி சரி, எப்படி போய்கிட்டு இருக்கு? இப்படி ஒழுகுது, இதுக்கு மேல என்னமா வேலை பார்க்கறது? வேர்த்து பூத்து கிடக்கு, இதுக்கு மேல என்ன வேணும்? அதான் ப்ரெஷர் இருந்தா அப்படித்தான் இருக்குமோ? சரி சரி சரி. ஏய் பாவம்டா, நல்ல மனுஷன். எதை எதை ரெண்டுல நீ ஒன்ன தொட்டி மாமா இந்த பொண்ணுகிட்ட பொண்டாட்டிய பறி கொடுத்த மாதிரியே உட்காந்துருக்கேனப்பா. ரெண்டுல நீ ஒன்ன தொட்டி மாமா பொண்ணுகிட்ட வெக்கப்படலாமா? ஜல்லிக்கட்டு கால இதுதாமா, தும்பி விட்டு வாழ தொடலாம். கையில பாய் போட்டு படிப்போமா புது பாட்டு, ஆமா ஆமா அதுதானே அழுக்காத விளையாட்டு. ஏ ரெண்டுல நீ ஒன்ன தொட்டி மாமா இந்த பொண்ணுகிட்ட. பஸ் மாமா, பஸ் மாமா, என்ன அப்படி சோர்ந்து வச்சு வண்டி? ஏய், நான் எந்த நேரத்துல என்ன செய்வேன்னே தெரியாது. நான் என்ன மூடு வருதோ அப்படியெல்லாம் செஞ்சுக்கிட்டே இருப்பேன். பார்த்துக்க. சிட்டடா கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்ப சுந்தரி வரும்.
மயிலாட்டம் வந்தானா
அத்தான பார்த்து அசந்து போய் நின்னாலா முத்தான ஏற்படுத்தி முருகனை எச்சம் கொடுத்து முத்தார கள்ளி கொடுத்து முத்தார முட்டாளா.
அப்புறம் என்ன மட்டும் டான்ஸா வர்ற? நான் தெரியாம கேட்கிறேன். ஒரு டான்ஸா வந்தா பப்புன்னு கட்டுப்பிடி தான் செய்யணும். ஏய், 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 எங்கடா போறீங்க? இவன் தாளக்காரன் இல்லையா? பெரிய அவசார போல இருக்கு. ஓட இடிச்சா போல. இவன் திருந்த மாட்டியா? போ போ, உன் தலையெழுத்து அதுல ஏன் போய் என்ன போ, எனக்கு என்ன?
அலங்கரிச்சுட்டு போயிட்டானே, என்ன பண்றது? ஆரம்பிச்சு என்ன பண்ண?
நான் என்ன பண்றது? நான் தனியா ஒத்த குரங்கு மாட்டேன், என்ன செய்ய போறேன்? அண்ணே ரொம்ப சிரிக்காதண்ணே, எனக்கு எரிச்ச மசூரா இருக்கு. ஏய் அண்ணே, காத்திருந்தேன் பொண்டாட்டியே நேத்து வந்து கூட்டி போனோமா?
நாளன தாமரை ரொம்ப நாளாக தூங்கல, நாளான தாமரை ரொம்ப நாளாக தூங்கல.
ஆஹா,
அம்மி மிதிச்சு தேய்க்கும் எதுன்னு இல்ல, அந்த சொரண நோக்கு புரியவில்லை. நான் பக்கம் வந்து கிட்ட வந்துட்டா, நான் கிட்ட வந்து முத்த வந்துட்டா, நான் ஆளான தாமரை ரொம்ப நாளாக தூங்கல. நேத்து பூத்தாளா சீதா, அவ நாளே நாதா பூனே நாதா பாக்கலங்க நல்லா அப்படி கொஞ்சம் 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 மனம் கெஞ்ச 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 வாங்கோண்ணா.
ஏய் பாட்ரா கொட்டை, பாட்ரா கொட்டை.
சரி சரிப்பா, சரி, தெரியாம வாட்சி விட்டான், கோச்சுக்கிறாதீங்க, தெரியாம வாட்சி விட்டான்.
அப்பா இப்ப பெரிய சுசீலா மக பாடி தகட்டை எரிஞ்சு விடுவா.
ஆமா, இவர் பெரிய டிஆர் மகாலிங்க பேரன்.
ஏ நிப்பாட்டுமா நீ முத.
போடா வெங்காய மகனே, வெள்ளை போடு.
ஏ
என்னமா எனக்கு இருக்கு நான் பாடுறேன், உனக்கு இல்லைன்னா பொத்திக்கிட்டு போட.
என்னத்த என்ன என்ன இருக்கு உனக்கு?
என்ன வேணாலும் செய்வேன், என்னமும் செய்வேன்.
நானும் செய்வேன். ஆறு
அக்காளி பொம்பளை பிள்ளைன்னு சர்வசாதாரண இடம் ஓட்டக்கூடாது தம்பி.
அப்படி பேசி இங்க பாரு, யார்கிட்ட
என்ன அடிக்குது குளிரு, துடிக்குது களிறு, அடிக்குது குளிரு.
என்ன விடுறா மாத்தா விடுறா, என்ன விடுறா? இந்த பாட்டு பாடினா இப்படிதான் கண்டுபிடிச்சு ஆடணும்.
ஏய் பாட்டு உன்னை அதுக்கெல்லாம் கூட்டிட்டு வர கிடையாது.
அது அப்படித்தான் ஆடணும்.
இந்த தெருவு நல்லா இருக்கானே, என்ன இவ்வளவு ஓர வச்சாங்க, இதுல நல்லா சாப்பிட்டு வைங்க.
ஹலோ, இல்லண்ணே அதுல கொஞ்சம் கலந்து வச்சு விடுங்க.
சாப்பிட்டு எல்லாமே இருக்கு.
இவன் வாயில எத்த வச்சு விடுங்கடி.
ஏய், என்னென்ன வேணுமோ அத்தனையும் அங்கே இருக்கா.
ஆத்தாடி
ஏ எல்லாத்தையும் புடிங்கிட்டு வாயா போய் போ.
சார் பொடி, ஆப்பொடி.
என்ன நீ நான் கேட்கிறேன், நீ பொம்பளை என்ன சாதிச்சிருக்க?
இல்ல இதே மாதிரி என்ன செய்ய வேணும்ன்ற நீ பொம்பளை பிள்ளை.
ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க, எல்லாம் தெரியும்ன்ற மாதிரி என்ன பேசக்கூடாது.
ஒரு விஷயம் நீ தெரிஞ்சுக்க.
என்னைக்குமே சாதிக்க பிறந்தது ஆம்பளை சிங்கம் நாங்க தான்.
ஒரு விஷயம் தெரியுமா?
என்ன
உலகத்திலேயே வந்து பொம்பளை பிள்ளை இல்லைன்னு வச்சுக்க, ஆம்பளை பிள்ளைகளுக்கு உற்பத்தியின் உலகமே பொம்பளை பிள்ளைங்க.
ஏ
அதாவது சுகத்தையும் சோகத்தையும் கொடுக்குற ஒரே ஜென்ம பொம்பளை பிள்ளைங்க தான். நாங்க இல்லைன்னு வச்சுக்க, பெட்ரோல் பங்கு ஓசு மாதிரி கையில பிடிச்சிக்கிட்டே அலைய வேண்டியதாண்டி சொல்ற.
நிப்பாட்டுமா. ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க, எந்த காலத்துக்கிட்டே அதையே சொல்லிக்கிட்டு இருப்ப.
ஏய், இந்த பொம்பளை பிள்ளை இல்லைன்னா என்ன பண்ணுவ?
ஒரு ஏ இருமா, ஏ என்ன
நீ என்ன பண்ணுவ? நீ என்ன பண்ணுவேன்ற?
ஏ ஓத்த
ஏய், ஓத்த உம்மனா முக்கால போட்டு 5 ரோட்ல மிதிக்க ஏத்தமா உனக்கு? ஏண்டா போடா குக்கரு.
ஏ சாதிக்கு பிறந்த ஆம்பளை நாங்க தான் சொன்னேன்.
சாதனைக்கு பிறந்தது பொம்பளை பிள்ளைங்க என்ன சாதிக்கலன்ற நான் கேட்கிறேன், என்ன சொல்லணும்?
கிடையாது கிடையாது, வேற ஒண்ணும் இல்ல. ஏ இருடா பாட்டா என்ன என்ன ஆம்பளை பத்தி பேசிக்கிறீங்க, பொம்பளை மட்டும் டொப்பு டொப்பு தட்டிக்கிட்டு இருக்கா.
ஏய் ஏய், இங்கிட்ட திரும்பி பேசு. பொம்பளை பிள்ளை மாதிரி புரணி வச்சுக்கிட்டு இருக்காது.
ஒரு 4 ஆம்பளை சேர்ந்து டீ கடையில உட்கார்ந்து பேசுறியா அப்படின்னா 10 குடும்பத்தை வாழ வைக்க போறேன்னு அர்த்தம்.
அடடா, வாயில கேட்பறானே அத்தடி.
உண்மையா இல்லையானே? வாயில வைப்பாங்க உன் வாயில.
ஏய், ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க.
அதே 10 பொம்பளையால சேர்ந்து 100 நாள் வேலையில இழந்த பத்தை கீழே உட்கார்ந்து பேசுறேன் அப்படின்னா 10 குடும்பத்தை கெடுக்க போறேன்னு அர்த்தம்.
என்ன பண்ணுவோம்? இதுக்கு பேரு பொம்பளை பிள்ளைங்க. நாங்க புரணி பேசல, நாங்களாவது ஒரு 4-5 பேர்த்த புரணி பேசிட்டு வீட்டுக்கு கம்முன்னு போயிருவோம். உன்னைய மாதிரி ஆம்பளை இருக்காங்க பத்தியா, குடியா கெடுத்தவங்க, குடிச்சு விட்டு மொட்டை கட்டையா கையென்ன
ஆம்பளை குடியாரன் குடியாரன் சொன்னா எனக்கு
குடிக்கிறவனை பத்தி குடிகார நாயின்னு சொல்லியிருக்க, அதை முதல்ல தெரிஞ்சுக்க.
என்ன இரு கிடையாது கிடையாது.
குடிக்கிறவனை பத்தி குடிகாரன் தான் பேச முடியும். வேற
எங்களுக்குன்னு ஒரு தமிழ் சுத்தமான தமிழ் பேர் இருக்கு, மது பிரியர்கள்.
என்ன பேரு? மனிதன் நல்லா தான் வாயில வருது. அதாவது விளக்க மத்த கட்டைக்கு பட்டு குஞ்சன் பேரா. அதாவது குடிக்கிறத குடிக்கிற, அதுல என்ன உனக்கு மது பிரியர்கள் வேற. ஏண்டா டேய், நீ குடிச்சு குடிச்சு ஊரு ஊரு
ஏ இரு, ஏ இரு, குடியா இருமா. மது குடிக்கிறவங்களை பத்தி சாதாரணமா நினைக்காத.
வேற எப்படி நினைக்கிறது சொல்லு.
ஒரு விஷயம் தெரியுமா, குழந்தையும் தெய்வமும் ஒண்ணுன்றாங்க இல்ல, அதெல்லாம் பொய்.
ஏன் ஏன் அப்படி சொல்ற?
பொய் மாதிரா குழந்தையும் குடியாரன்னு ஒண்ணு.
குழந்தையும் தெய்வம் உண்மைதான். ஏன் அப்படி சொல்ற
சத்தியமா நான் ஆதாரம் நிரூபிச்சு விடுவேன், வேற ஒண்ணும் இல்ல.
சொல்லு.
ஒரு பிறந்த பிள்ளை பச்சை பிள்ளை எப்படி இருக்கும்?
எப்படி இருக்குன்னா மொட்டை கட்டையா இருக்கும்.
மொட்டை குண்டியோட கிடக்கும்.
ஆமா.
அதே மாதிரி நாங்களும் ஓவர் ஆகி போச்சுன்னா குடிச்சு குடி எங்கேயாச்சும் மொட்டை குண்டியோட படுத்து கிடக்கும்.
ஏண்டா குடியார நாய, உன்னையெல்லாம் ஊர் உலகத்துல அம்புட்டு சொந்தக்காரங்க கூப்பிட்டு வச்சு ஏதாவது ஒரு விசேஷ போக்குவரத்து நடத்த முடியுதா?
என்ன
இல்ல ஒரு நல்லது கெட்டதுன்னா போய் முன்ன நிக்க முடியுதா? ஏண்டா குடியார நாயை, நீ குடிச்சு விட்டு ஒரு கறி விருந்துக்கு போனாலும் ஒரு எலும்பு வைக்கலன்னு சொல்லி அந்த விஷயத்தையே அள்ளி வச்சு மூடி போடுற. நீ குடிச்சு விட்டு ஊருக்குள்ள மொட்டை கட்டையா திரியிற, நீ எங்க படுத்து கிடக்குறேன்னு பாக்குறதா எனக்கு வேலையா?
கிடையாது. நீ ஊரா நீ ஊரா குடியாரனையா பார்த்திருக்க, என்னைய மாதிரி குடிக்காத ஆளை பார்த்து பாரு தெரியும்.
ஏய் ஆமா, இவன் பெரிய யோக்கிய வேற சொப்பத்துக்கு உள்ள வைங்க. இந்த மாதிரி மாமா
வேற ஒண்ணும் இல்ல. உலகத்துல சாதிக்க பிறந்தது ஆம்பளை ஆம்பளை சாதிச்சிருக்கேன்.
சாதிக்க பிறந்தது உலகத்திலே பொம்பளை பிள்ளைய தவிர்த்து வேற எதுவுமே கிடையாது.
நான் நிரூபிச்சு விடுவேன், வேற ஒண்ணும் இல்ல.
நானும் தான் நிரூபிப்பேன். என்ன சொல்லு?
இப்ப வெள்ளைக்காரன் இருக்காலப்பா, வெள்ளைக்காரன் முடிக்காத நாடு கிடையாது.
ஆனா வெள்ளைக்காரன் புடிச்ச நாட்டை யாராச்சும் திருப்பி வாங்கிருக்காங்களா?
சொல்லிய.
சரித்திர மாமன மருதுவ ஒரே ஒரு ஆளு சாதிச்சிருக்காரு.
என்னண்டு?
வெள்ளைக்காரன் புடிங்கிட்டு போன நாட்டை எத்தனையோ வருஷம் காத்திருந்து அவனை அழிச்சு அந்த நாட்டை திருப்பி வாங்கின ஒரே ஒரு சரித்திர பெருமை மாமன மருதவங்களுக்கு மட்டும்தான் இருக்கு. இவர் உலகத்துல எவனும் கிடையாது.
மருது பாண்டியர் எல்லாமே சுதந்திரத்துக்காக போராடினவங்க தான்.
அப்ப ஆம்பளை சாதிக்கலையா?
இரு இரு, ஒரே ஒரு ஆம்பளைன்னா எல்லாம் மீச வச்சவங்களும் ஆம்பளை ஆயிருமா? வேட்டி கட்டவங்களும் ஆம்பளை ஆயிருவாங்களா? அதாவது கண்ணாடி போட்டவங்களும் ஆம்பளை ஆயிருவாங்களா? ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க, ஆம்பளைன்னு பேப்பர்ல எழுதி வச்சாலும் ஆம்பளை கிடையாது. சாதிச்சவங்களை நீ சொல்ற, அதே மாதிரி சாதிக்க பிறந்த பொம்பளை பிள்ளை எத்தனை பேர் இருக்காங்க தெரியுமா?
எத்தனை பேரு?
அதாவது சுதந்திர போராட்ட தியாகிகள் நிறையான்னா அதுக்கு தகுந்த மாதிரி தியாக செம்மலா பிறந்தவங்க வந்து பொம்பளை பிள்ளைய. வேலு நாச்சியார் பாத்திருக்கியா? ஒக்கா மகனை நோனி அந்துவவன் சுதந்திர போராட்ட தியாகி. என்னமோ பேசுற, என்னமோ பொம்பளை பிள்ளை இல்லாம ஒண்ணு நடக்காது.
ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க.
மகாத்மா காந்தி இருக்காங்க, இருற மகாத்மா காந்தி இருக்காங்கல்ல, மகாத்மா காந்தி ஆம்பளையா இருக்கலாம், ஆனா அவங்களுக்கு தூண்டுகோலா இருந்தது யாரு?
என்ன ஆம்பளை தானே? ஆறு
பொம்பளை பிள்ளைய அவங்க கட்டிட்டு வந்தாங்க பாத்தியா, கஸ்தூர்பாயின்ற ஒரு பொம்பளை. அதே மாதிரி திருப்பூர் குமரனை பாத்திருக்கியா? சுதந்திர இரிய, அதாவது ஃப்ரீடம் ஃபைட்டர்னு எதுக்காக சொல்லி வச்சிருக்காங்க?
கொடியாத்த குமரன்
சுதந்திர போராட்ட தியாகி. அவங்க பெரிய சின்ன வயசுலயே போயிட்டாங்க. ஆனா சுதந்திரத்துக்காக போறது முக்கியம் கிடையாது. என்ன மாதிரி பொம்பளை பிள்ளைங்க நீங்க போய் சுதந்திரத்தை கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி எதுக்காக மாமா கை கொடுத்தீங்க?
எங்களுக்கு எங்க அப்பா மேனுக்குள்ள எங்களுக்குள்ள நீ பேச
ஏய் இங்க அவர் எங்க சொத்து, நீ ஊடால வந்து குறுக்கு சாலை ஓட்டுன என்னடா வேற ஒண்ணும் இல்ல.
வேற ஒண்ணும் வேற ஒண்ணும் இல்ல. வேலுநாச்சியார் பொம்பளை தான் சாதிச்சாங்கன்னு.